DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று அப்பாவி சுந்தரம் என்று ஒரு நாட்டுப்புற கதையை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளலாம் நினைக்கின்றேன். ஒரு கிராமத்திலே சுந்தரம் என்றொரு சிறுவன் இருந்தான். அவனுக்கு பெற்றோர்கள் இல்லை. அவ்வூர் பண்ணையார் அந்த சிறுவனை வளர்த்து வந்தார் தன்னுடைய மாடுகளை மேய்ப்பதற்காக. ஆகவே காலையில் அந்த மாடுகளை கொண்டு செல்வான், மாலையில் அந்த மாடுகளை திருப்பி கொண்டு வர்றது தான் அவருடைய வேலையாக இருந்தது. ஆகவே இவருக்குரிய ஒரு இருபத்தி நான்கு வயது வந்ததும் பக்கத்து ஊரில் இருந்த சுந்தரியை திருமணம் முடித்து வைக்கின்றார். இந்த சுந்தரம் சரியான அப்பாவி, யார் எதை கூறினாலும் உடனே நம்பி விடுவார். அந்த மற்ற அதனால் அந்த ஊரில் உள்ளவர்கள் எல்லாரும் அவரை ஏமாற்றி ஏமாற்றுவார்கள். அந்த அந்த ஏமாற்றுகின்றார்கள் என்று கூட அந்த அறிய முடியாத அளவுக்கு மிகவும் அப்பாவியாக இருந்தான் சுந்தரம். ஒரு முறை இவர்களுக்கு சரியான கஷ்டம் வந்தது. ஆகவே இவர்கள் மாடுகளில் ஒன்றை அவருடைய மனைவி கூறுகின்றார், இந்த மாட்டை கொண்டு போய் பக்கத்து ஊரில் வித்துவிட்டு காசை கொண்டு வாருங்கள் என்று. ஆகவே இவற்றை கவனித்து கொண்டிருந்த பக்கத்து கடையில் அவைன்ற பக்கத்து கடையில் இருப்பவர், இவன் ஒரு அப்பாவி, என்ன செய்ய போகின்றான் ஒருக்கா பார்ப்போம் என்று இவர் போறதுக்கு பின்னால் கொஞ்சம் தூர இடைவெளிகளை விட்டு போய் கொண்டிருக்கின்றார். அப்போது அந்த மாடு அங்கே இங்கே என்று துள்ளியோட இவர் தன் கொண்டோலுக்கு வச்சிருக்கிற கஷ்டப்பட்டு அதை கொண்டு போகின்றார். எதிரே ஒரு ஆட்டை ஒருவன் கொண்டு வருகின்றான். அந்த ஆட்டை கொண்டு வந்தவன் சொல்கின்றான், இந்த மாடு இவ்வளவு கஷ்டப்படுத்தி உனக்கு துன்பம் தருகிறது, இந்த இந்த ஆட்டை கொண்டு இந்த மாட்டை என்னிடம் தந்து விடு என்று சொல்ல, அந்த அப்பாவியான சுந்தரம் அந்த மாட்டை கொடுத்து விட்டு ஆட்டை வேண்டி கொண்டு போகின்றான். ஆட்டை வேண்டி கொண்டு போகும்போது ஆடும் கொஞ்சம் ஆஹ் அங்கால இங்கால குளப்படி செய்து கொண்டு போகின்றது. ஆகவே எதிரி ஒரு சேவலை கொண்டு ஒருவர் வருகின்றார். இவருடைய அப்பாவித்தனத்தை கண்ட அவர் சொல்கின்றார், இந்த ஆடு உன்னை கஷ்டப்படுத்துது சுந்தரம், இந்த இந்த கோழியை கொண்டு போய் இந்த ஆட்டை என்னிடம் தந்தது தந்துட்டு என்று சொல்ல, அந்த அப்பாவியான சுந்தரம் என்ன செய்கின்றார் என்றால் பின்பும் பின்பும் அந்த கோழியை வேண்டி கொண்டு ஆட்டை கொடுத்து விடுகின்றார். கொடுத்து விட்டு இவர் அந்த கோழியுடன் போய் கொண்டிருக்கின்றார். போகும்போது அங்கே ஒருவர் இவரை காண்கின்றார். அவர் முட்டைகளை கடைக்கு கொடுப்பதற்காக கொண்டு போகின்றார். அவர் இரண்டு முட்டைகளை இவரிடம் கொடுத்து போட்டு சொல்கின்றார், சுந்தரம் இந்த முட்டையை கொண்டு போ, இந்த கோழி என்னிடம் தந்து போட்டு உனக்கு பாரமா கிடக்கு கொண்டு போக மாட்டேன், இதண்டா சுகம் என்று சொல்ல, அந்த சுந்தரமும் அதை நம்பி ஏமாந்து அந்த முட்டையை வேண்டிக் கொண்டு அப்படியே போகின்றார். போகும் பொழுது இவற்றை பார்த்து கொண்டு இருந்த சுந்தரத்தின் கையில் என்ன இருக்குது என்று பார்த்து கொண்டிருந்த கடைக்காரன் சுந்தரத்தை கூப்பிட்டு என்ன கொண்டு போறாய் என்ன, தான் முட்டை கொண்டு போறேன் என்ன இவன் யோசிக்கிறான். அந்த முட்டையில் விட தேநீரில் விட முட்டை விலை கூட. ஆகவே அந்த ரெண்டு முட்டைகளையும் வேண்டிக் கொண்டு இந்த வாதுல இரு ஒரு தேத்தண்ணியை குடி என்று சொல்கின்றார். ஆகவே அந்த தேத்தண்ணி குடித்து முடிய அங்கு அந்த பக்கத்து வீட்டுக்கா கடைக்காரன் வருகின்றான். வந்து சொல்கின்றான், சுந்தரம், நீ கொஞ்சம் ஆட்டை மாட்டை கொடுத்து ஆட்டை வேண்டினாய், ஆட்டை கொடுத்து கோழியை வேண்டினாய், கோழியை கொடுத்து முட்டையை வேண்டினாய், இன்றைக்கு முட்டையை கொடுத்து போட்டு தேத்தண்ணியை குடிச்சிட்டா உன்னோட ஒன்றுமே இல்லை. இப்போ வீட்டை திரும்பி போகும்போது உன்னுடைய மனைவி பேச மாட்டாளான்னு சொல்லி கேட்கின்றான். அவன் உடனே எனது மனைவி பேச மாட்டாள் என்று சொல்கின்றான். ஆகவே அந்த பக்கத்து கடைக்காரன் இவருடன் த பந்தயம் பிடிக்கின்றார். இவருடைய மனைவி பேசினால், பேசாம விட்டால் இவரை நான் எனது கடையை இவனுக்கு எழுதி கொடுக்கின்றேன் என்று சொல்லி சொல்கின்றார். அப்ப அந்த பக்கத்தில் இருந்தவர்களையும் அழைத்து கொண்டு சுந்தரம் தனது வீட்டுக்கு போகின்றான். வீட்டுக்கு போனதும் இந்த பக்கத்து கடைக்காரன் நடந்ததை அவருடைய மனைவியிடம் கூறுகின்றார். ஆஹ் மனைவி ஆ சரி என்று சொல்லி கூறிவிட்டு இந்த கணவனை ஒன்றுமே பேசாமல் உள்ளுக்கு அழைத்து செல்கின்றார். ஆகவே அங்கு இருந்தவர்களுக்கு எல்லாம் அது ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருந்தது. ஆகவே இவர் ஒன்றும் செய்ய முடியாமல் அந்த பக்கத்து கடைக்காரன் இவருக்கு அந்த கடையை கொடுக்க வேண்டி ஏற்பட்டது. ஆனாலும் ஒரு மன ஆதங்கத்தோடு அந்த பக்கத்து வீட்டுக்காரன் இந்த சுந்தரத்தை கேட்கின்றான். சுந்தரம், நீ இவ்வளவு உறுதியாக உன் மனைவி உன்னை ஏச மாட்டாள் என்று சொல்லி கொண்டு வந்தியே, எப்படி நீ அப்படி சொல்லுவாய் என்று கேட்டும் பொழுது அவன் கூறினான், நானும் எனது மனைவியும் எம்முடைய திருமண நாள் அன்று, திருமணம் செய்த முதல் நாளே எங்களுக்குள் ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டோம். என்னென்றால், எங்களுக்குள்ளே எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் நாங்கள் மற்றவர்கள் முன் அதை நாங்கள் காட்டிக்கொள்ள கூடாது என்று நான் அந்த தைரியத்தில் தான் நான் அவ்வாறு கூறினேன் என்று சொன்னேன். பாருங்கள் அன்பானவர்களே, அப்பாவியான அந்த சுந்தரத்தினுடைய குடும்பத்திலே இருந்த புரிதலை பாருங்கள். நாங்கள் இன்று எங்களுக்கு இன்றைய குடும்பங்களிடையே சமூகத்திலே நாங்கள் வேலை செய்கின்ற இடங்களிலே இந்த பிரிவுகள் வர்றதுக்கு காரணமாக இருக்கின்றது, பிரச்சனைகள் வர்றதுக்கு காரணமாக இருக்கின்றது எங்களுக்கிடையே புரிதல் இல்லாதது தான் காரணம். பாருங்கள், ஒரு அப்பாவியான ஒன்றுமே படிப்பறிவில்லாத அந்த சுந்தரமும் சுந்தரியும் எவ்வாறு தங்களுடைய குடும்பத்தை புரிதலுடன் நடத்தி கொண்டு செல்கின்றார்கள். ஆகவே நாங்களும் தேவையில்லாத பிரச்சனைகளை எல்லாத்தையும் நாங்கள் அகற்றி மற்றவர்களை புரிந்து நாங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று கூறி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.